செல்லக்குட்டீஸ் எல்லாருக்கும் சிறப்பான இரவு வணக்கம். இந்த தூங்க போகிற நேரத்தில் நாளைக்கு விடுமுறைக்கான ஒரு மகிழ்ச்சி தகவலை தான் பார்த்துட்டு தூங்க போகிறீங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல் ஐக்கனை ஆலில் செட் பண்ணி வச்சுக்கோப்பா. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். தற்பொழுது கனமழையானது நாகை, மயிலாடுதுறை, திருவாரூர் மற்றும் நாகப்பட்டினம், தஞ்சை, புதுக்கோட்டை, ராமநாதபுரம் உள்ளிட்ட 6 மாவட்டங்களில் கனமழை பெய்யும் என்று வானிலை ஆய்வு மையம் முன்னெச்சரிக்கையை விடுத்திருக்கிறது. இதன் தொடர்ச்சியாக தற்பொழுது இரவிலும் எங்கெங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கனமழை வந்து பெய்ய போகிறது என்றால், அதாவது நம்மளுடைய இந்த மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் மிக கனமழையும் ஒரு சில இடங்களில் அதிக கனமழையும் பெய்வதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக கூறப்படுகிறது. இதன் தொடர்ச்சியாக நாளையும் இந்த மாவட்டங்களில் கனமழையின் தாக்கம் இருக்கும் அப்படின்றத வானிலை ஆய்வு மையம் தெரிவிச்சிருக்காங்க. இதன் தொடர்ச்சியாக புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கடலூர், விழுப்புரம் ஆகிய மாவட்டங்களிலும் வந்து பார்த்திங்கன்னா மழைப்பொழிவின் தாக்கம் இருக்கும் அப்படின்றத வானிலை ஆய்வு மையம் தெரிவிச்சிருக்கிறார்கள். மேலும் இதன் தொடர்ச்சியாக தற்பொழுது வந்து பார்த்திங்கன்னா வங்கக்கடலில் வந்து தீவிரமாகி கொண்டே இருக்கிறது நம்மளுடைய காற்றழுத்த புதிய காற்றழுத்த தாழ்வு நிலை. இதனால் அது மையப்படுத்தி 17ஆம் தேதி இது என்னுடைய தாக்கம் தீவிரமாக இருக்கும் அப்படின்றத இந்திய வானிலை ஆய்வு மையம் சொல்லியிருக்காங்க. தற்பொழுது அப்படி தீவிரமாச்சுன்னா இரவின் மழை என்பது அதிகப்படியாக இருக்கும். தற்பொழுது காலை மழை ஓரளவுக்கு மேகமூட்டங்கள் மற்றும் வந்து பார்த்திங்கன்னா தூறல் மழை, லேசான மழை இருக்கும். இரவின் பொழுது வந்து பார்த்திங்கன்னா 17ஆம் தேதிக்கு மேலே அதிகப்படியான மழை வாய்ப்புகள் இருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவிச்சிருக்கிறார்கள். இதனால் கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள் என்பது விடுமுறை என்பது இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இப்போ நான் சொன்ன மாவட்டங்கள்லாம் நாளை விடுமுறை வருவதற்கான வாய்ப்பு என்பது மிக அதிகமாக இருக்குது. வீடியோ பார்த்துருக்க செல்லக்குட்டீஸ், நீங்கள் உங்களுடைய மாவட்டங்களில் கனமழையின் தாக்கம் என்பது இருக்கிறதா அப்படின்றத, மேகமூட்டங்கள் ஆச்சு வருதா அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் மூலமாக வந்து சொல்லுங்கள். உங்களுடைய கமெண்ட்ஸுக்காக நான் வெயிட் பண்ணுறேன். And thank you for வாட்சிங் this video செல்லக்குட்டீஸ்.